செயலாளர் கோ சங்கர் அவர்களுக்கும், திருவையாறு தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் மாதவன் அவர்களுக்கும், தேமுதிக திருவையாறு வடக்கு ஒன்றிய செயலாளர் சுரேஷ் அவர்களுக்கும், தேமுதிக திருவையாறு தெற்கு ஒன்றிய செயலாளர் இளையராஜா அவர்களுக்கும், தேமுதிக திருவையாறு பேரூர் கழக செயலாளர் ரங்கராஜ் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு புரட்சி அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் உங்கள் அண்ணியாரும் இணைந்து இந்த கூட்டணியை அமைத்து ஒரு நல்ல வேட்பாளரை இன்றைக்கு தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில உங்களுக்காக உழைப்பதற்காக ஒரு சிறந்த வேட்பாளரை உங்கள் முன் நிறுத்தியிருக்கிறோம். அவர் வந்து சிவநேசன் வந்து இதே தொகுதியை சேர்ந்தவர், இந்த மண்ணினுடைய மைந்தர். உங்களுக்காக உழைப்பதற்காக ஒரு சிறந்த வேட்பாளரை உங்கள் சகோதரராக உங்க முன்னாடி நாங்கள் கொடுத்திருக்கிறோம். என் அன்பு தாய் குலங்களே, என் சகோதர சகோதரிகளே, எங்க திருவையார் அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருமே உங்களுக்காக உழைக்க, உங்களுக்காக ஒரு சிறந்த வேட்பாளருக்கு நீங்கள் அனைவரும் கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் கொட்டு முரசு சின்னத்துல மகத்தான வெற்றியை நீங்கள் தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். நமது வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்ற உடனே உறுதியாக இங்கே நமக்கு என்னெல்லாம் அவர் வாக்குறுதிகளை கொடுக்கிறார் என்பது மிக மிக முக்கியம். அந்த வகையில இங்கே முதல் வாக்குறுதியாக இன்னைக்கு திருவையாறுல உங்க முன்னாடி நான் நிக்கிறேன். குலங்கள் போற்றும் கூட்டணி, மக்கள் போற்றும் கூட்டணி, ஒட்டுமொத்த தமிழகமே விரும்புகின்ற ஒரு கூட்டணி, அனைத்து தொண்டர்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டணி. இரண்டாயிரத்தி பதினொன்னுல புரட்சி தலைவியும் புரட்சி கலைஞரும் எப்படி ஒரு மகத்தான கூட்டணியை அமைத்தார்களோ அதே வரலாறு இன்றைக்கு திரும்பி இருக்கிறது. அண்ணன் எடப்பாடியாரும் உங்கள் அண்ணியாரும் சேர்ந்து எடுத்த இந்த கூட்டணி இரண்டாயிரத்தி பதினொன்னின் வெற்றியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக கொண்டு வருவோம். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் வென்றெடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேருக்குமே நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளாட்சி தேர்தல் வருது, தமிழ்நாடு முழுக்க இந்த கூட்டணி தான் ஜெயிக்க போகுது. கவுன்சிலர், சேர்மேன், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர் எல்லாமே இருபத்தி ஆறுல மக்களாட்சி மலரணும். அதற்கு தான் இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல், யாரும் மறந்துடக்கூடாதுன்னு தான் நான் முதல்லயே உங்களுக்கு சொல்றேன். எனவே இந்த தேர்தல்ல நம்ம சிவநேசன் ஜெயிச்ச உடனே ஐயாரப்பர் கோவில் புகழ்பெற்ற கோவில் திருவையாறுல இருக்கிறது. அந்த எல்லா சிறப்புகளையும் அந்த கோவில்களுக்கு தொடர்ந்து நாங்களும் செய்வோம். ஆடி அமாவாசையில அப்பர் கைலா காட்சி, திருவையாறு ஐயாரப்பர் கோவில் சப்தஸ்தான திருவிழா, தியாகராஜர் சுவாமிகளுடைய நினைவிடம், இது அத்தனையுமே நம்ம சிறப்பாக முன்னேற்றி என்றைக்கும் உங்களுடைய பயன்பாட்டுக்காக நாங்கள் அதை சிறப்பாக கொண்டு வருவோம். இங்க இருக்கின்ற பல விஷயங்கள் நாங்க முன்னேற்ற வேண்டி இருக்கு. அதுல முக்கியமாக பட்டுக்கோட்டை அரியலூர் ரயில்வே திட்டம் மத்திய அரசால் நிதி ஒதுக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆகியும் இன்னும் செயல்படாம இருக்கு. நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்ற உடனே உங்கள் குரலாக டெல்லியிலே எதிரொலித்து அந்த பட்டுக்கோட்டை அரியலூர் ரயில்வே திட்டத்தை உடனடியாக கொண்டு வர நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு வாக்குறுதியை அளிக்கிறோம். புறவழிச்சாலை ஏற்படுத்துவதற்காக விவசாய நிலங்களை அழிக்காமல் ஒரு ரிங் ரோட் புறவழி சாலையை உறுதியாக உங்களுக்காக ஏற்படுத்துவோம். இன்னைக்கு நூறு நாள் வேலை திட்டத்திலே ஒழுங்கா பள்ளி எங்களுக்கு லேடிஸ்க்கு வந்து வேலை தர மாட்டேங்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் நான் உறுதியா சொல்றேம்மா, நம்ம ஜெயிச்ச உடனே ஆமா பஸ் ஃப்ரீ சொல்லிட்டு ஏமாத்துறது, மாசம் ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குடும்பத்துல இருந்து இன்னைக்கு எத்தனையோ ஆயிரத்தை அவங்க திருப்பி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா வரியும் உயர்வு. ஆமா, யாருக்கு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் வந்துச்சுங்களா? எல்லாருக்கும் வந்துச்சா? யாருக்குமே வரல. அப்புறம் இலவச பஸ்ன்றாங்க. என்ன பஸ் விட்டாங்க? ஒண்ணுமே விடல, ஒண்ணு விடல. ஏமா நூறு நாள் வேலையும் இல்ல, வேலை வாய்ப்பு இல்ல, வருமானம் இல்ல. ஆமா, இப்படி இருக்குது. அதனால என்ன செய்யறதுன்னு தெரியல. என்ன சத்தம்? ஆறு மணிக்கு சங்கு ஊதுன்றாங்க. யாருக்கு இந்த கூட்டணி சங்கு ஊத போகுதுன்னே தெரியலையே. எனக்கு அது ஒரு அச்சாரமா படுது இப்போ. சரிங்களா? ஒட்டுமொத்த தாய் குலங்களும் என்னுடைய கழக வீரர்களும் சகோதர சகோதரிகளே, நீங்க எல்லாரும் ஒன்னா இணைஞ்சா யாருக்கு சங்கூதனமோ ஊதிடலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அதனால தெளிவாக நம்ம முடிவெடுக்கணும். அது மட்டும் இல்ல, இப்போ இங்க நாம் எல்லாரும் விவசாயிகள் இருக்கின்ற பூமி, இங்க மீத்தேன் கொண்டு வரோம் அது கொண்டு வரோம்னு விவசாய நிலத்தை அழிக்க பார்த்தாங்க. ஆனால் அண்ணன் எடப்பாடியார் காலத்துல பாதுகாக்கப்பட்ட வேளாண் சட்டத்தை கொண்டு வந்ததால் இனி யாரும் விளைநிலங்கள் கையே வைக்க முடியாத நிலையை நாம் உருவாக்கி இருக்கிறோம். நாம் மக்கள் பலத்தோடு, கூட்டணி பலத்தோடு, உண்மை பலத்தோடு இவர்களை எதிர்கொள்வோம், மகத்தான வெற்றியை பெறுவோம் என்று உங்க எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிறேன். வெற்றியை தருவீர்களா?
முரசு சின்னத்திற்கு வாய்ப்பு தருவீர்களா? கேப்டனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? அவருடைய வேட்பாளர் சிவனேசனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? கொட்டு முரசுக்கு வாய்ப்பு தருவீர்களா? ஒன்னாவது நம்பர் பட்டன் சிவனேசனது முரசு, ஒன்னா நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? போன உடனே ஈஸி, ஃபர்ஸ்ட் பட்டனு போன உடனே முதல் பட்டனு பிரஸ் பண்ணி ஒரு ஓட்டு மட்டும் பாரு போடுங்க. நான் சொன்ன எல்லா திட்டங்களும் வரும். இனி வருங்காலம் நமக்கான ஒரு காலத்தை இந்த தேர்தலில் இருந்து நாம் தொடங்குவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லோருக்குமே நான் சொல்றேன். நான்.